ஹாய் வணக்கம், வாங்க பேசலாம் லைவில். இன்னும் யாரும் காணும், பார்ப்போம். வாங்க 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 லைவில் பேசலாம். நான் உங்கள் கைப்பிள்ளை. ஆ வந்துட்டாங்க, யாரும் ஒருத்தவங்க வந்துட்டாங்க. ஹலோ வணக்கம். வந்துட்டு போயிட்டாங்க. வணக்கம் வணக்கம். யார் லைவில் இருக்கிறது கமெண்ட் பண்ணால் தெரியும் யூடியூப்பில். ஹாய் வாங்க, லவ்லி பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் நண்பரே, வணக்கம் வணக்கம்.
கடலூர் கடலூர் நண்பரே. புள்ளி அமைப்பு லவ்லி. வாங்க பேசலாம், என்ன வேணால் பேசலாம், ஜாலியாக, தப்பாக இல்லாமல். ஹாய் நண்பா, வணக்கம் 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 நண்பர்களே. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பார்ப்பதற்கு காவல்துறை அதிகாரி ஒன்று. இல்லை இல்லை நண்பா, காவல்துறை அதிகாரிகள்லாம் கிடையாது. மிக்க நன்றி அப்படி தோற்றமளிப்பதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதில்லை, நன்றி. இல்லை இல்லை, போலீஸ்லாம் கிடையாது, நார்மல் பர்சன் தான். அது கட்டிங் அப்படி போட்டிருக்கிறதால அப்படி போலீஸா போலீஸான்னு கேட்குறீங்க. போலீஸ்லாம் இல்லை நண்பா. நீங்களாம் என்ன ஊர், என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆகலையா, சிங்கிளா சிங்கிள் இல்லையா, ஒர்க்கில் இருக்கீங்களா ஒர்க்கில் இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பேசலாம், நிறைய நிறைய பேசலாம். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள் நண்பர்களே. எங்கே ஆளை காணும், ஒருத்தவங்க ரெண்டு லைக் தான் போட்டிருக்காங்க. லைவில் இருக்கவங்கள தயவுசெய்து கொஞ்சம் லைக் போடுங்க, ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அதை சொல்லுங்கள். Which branch police? எந்த எந்த போலீஸும் இல்லை, போலீஸ்லாம் இல்லைங்க, போலீஸ்லாம் இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிட்டேன். டிஎஸ்பியா? டிஎஸ்பினா இப்படி வராது. ஓ, தமிழ்நாடு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா? டிஎஸ்பி, டிஎஸ்பி.
பாட்டை போட்டு விட்டாங்க, சாமி பாட்டை போட்டு விட்டாங்க. எப்படி? சரிங்க, ஓகே, ரொம்ப நன்றி.